Pandian Stores சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாண்டியன் உடம்புக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, டேய் பழனி, இன்னையிலேருந்து உங்கள் மச்சான் கடைக்கு வரமாட்டார், இன்னும் ஒரு மாதத்துக்கு அவர் ரெஸ்ட்டு தான் எடுப்பார். ஏன்னா அது வரைக்கும் நீங்கள் வந்து டெலிவரி பண்ண வைக்க அப்படின்னா கதிரை கூப்பிட்டுக்காங்க. டேய் கதிர் நீ போயிட்டு வாடா ப்ளீஸ்டா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. பாண்டியன் பார்க்குறாரு, இவ்வளோ காலமாக நம்ம வந்து டெலிவரிக்கு வா, சும்மா இருக்கும்போது கடை வேலையை எதுவும் பாருன்னு சொன்னால் வரமாட்டான், ஆனால் நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிறாரு. இங்கே தங்கமயிலை நினச்சி ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இந்த வயசை மறைச்சி இவங்க கல்யாணத்தை பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாகுது. அதனால தான் அந்த பிள்ளை ஆதார் கார்டை பார்க்கும்போதெல்லாம் அரண்டுருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க அப்பா அம்மா எவ்வளோ நாசுக்காக போய் சொல்லியிருக்கிறாங்க, எப்படி இப்படி பண்ணலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுக்குள்ளே அவருக்கு கடுப்பாகுது. அந்த நேரத்தில் தங்கமயில் அம்மாவும் அப்பாவும் பார்க்க வராங்க. சம்மந்தி என்னாச்சு, ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தீங்களாமே, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினச்சோம், அந்த நேரத்தில் பார்த்தா நாங்கள் வெளியூர் போயிட்டோம் அப்படி இப்படிங்கிறாங்க. தங்கமயில் அம்மா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்ம கையில் காசு இல்லாமல் தான் வரல, வெறுங்கை ஆடிட்டு போக முடியாது, பழங்கள் வாங்கணும், அது போக நடந்தும் போக முடியாது, ஆட்டோவிலையோ இல்லை கார்லேயோ தான் போகணும்னு சொல்லிட்டு தான் நம்ம போகலை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. உடனே வாங்க சம்மந்தி அப்படிங்கிறாங்க கோமதிக்கு. கோமதிக்கு ஒன்றும் தெரியலல்ல, பாண்டியன் உம்முன்னு இருக்காங்க. என்ன சம்மந்தி வாங்கன்னு கூட கேட்க மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அவங்களுக்கு உடம்புக்கு முடியல, அதனால் எதுவும் பேச முடியல போல் அப்படிங்கிறாங்க. அப்படியா சம்மந்தி, உடம்ப பாருங்கள் சம்மந்தி, ஏன் சம்மந்தி இப்படி மனசை போட்டு நீங்கள் குழப்புறீங்க, உங்களுக்கு கடை நடத்த முடியல அப்படின்னு சொன்னால் உங்கள் மூத்த பையன்கிட்ட கொடுங்க, அவர் நடத்த போகிறாரு அப்படிங்கிறாங்க. உடனே பாக்கியத்தை பார்க்குறாங்க. பாக்கியம் என்ன, ஒருவேளை இவருக்கு கடையை நடத்துறதுக்கு மருமகனுக்கு நடத்துறதுக்கு இவருக்கு சம்மதம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி அவர் நடத்தலைன்னா கூட மீதி ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அழகாக நடத்திடுவாங்களே, நீங்கள் ஏன் குழப்ப போகிறீங்க, நீங்கள் உட்காந்துட்டு சாப்பிடலாமா, நல்ல கடையே இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு ஜென்மத்துக்கு சாப்பிட்ற அளவுக்கு தான் உங்களுக்கு சொத்து பத்து சேர்ந்துருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க புரியுதுங்க, நான் எல்லாம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க வாங்க, அவர் கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படுது அவருக்கு, அதனால தான் அவர் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், இவ்வளோ நேரம் பெட்டில் தான் இருந்தார், கொஞ்சம் நேரம் வந்து காத்தோட்டமாக இருக்கான்னு சொல்லிட்டு ஹாலில் உட்காந்துருக்காரு, இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் சம்மந்தி எங்கள் மேலே எதுவும் சம்மந்தி கோவமா அப்படிங்க. உங்கள் மேலே என்னங்க உங்களுக்கு அவருக்கு கோவம் இல்லை, எப்போவுமே வாங்கினாது கேட்பார், எங்களை வாங்கன்னு கூட கேட்கலையே அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அவருக்கு உடம்புக்கு முடியல அப்படிங்கிறனால என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கார் அப்படிங்கிற. அப்படியா அப்படிங்கிறாங்க. தங்கமயிலு அப்படிங்க அம்மா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் ரூம் போகிறாங்க. என்னடி உன் ஐடி கார்டு விஷயம் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அம்மா ஐடி கார்டெலாம் நான் வாங்கிட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, கல்யாணத்தையும் நான் பதிஞ்சாச்சே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. சரிடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன மலை ஏறதுக்கும் போது எப்படி ஏறுவேன்னு பார்த்தேன், அழகாக ஏறிட்டேன், உனக்கு எல்லாமே நல்ல காலமாக தாண்டி அமையுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் மாமனுக்கு என்னடி இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாம் மீனா அப்பாவால் தான், மீனா அப்பாவிட்ட ஏதோ பேசினாராம், பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி ஆகிட்டாராம், அதான் வீட்டில் குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க, மீனாவுக்கும் செந்திலுக்கும் அதனால் சண்டை, ரெண்டு பேருமே பேசாமல் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் வச்சு எந்த சண்டையும் போடலாமா, வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க ரூமில் பயங்கர சத்தம், அத்தை தான் வந்து சத்தம் சண்டை போடாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க, என்ன நடக்குன்னே தெரில அப்படிங்கிறாங்க. இங்கே வழக்கம் போல் செந்தில் வராரு, வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டு ரூமுக்கு போகிறாங்க. மீனா வேலைக்கு போகாமல் உட்காந்துருக்கேன், ஏன் வேலைக்கு போகலையா அப்படிங்கிறாங்க. ஏன் காலைல சண்டை போட்டு போகும்போது உங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, தப்பு எல்லாம் உங்கள் அப்பா மேலே அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா என்ன தப்பு செஞ்சார்? உங்கள் அப்பாட்ட தனியாக பேசணும் தானே கூப்பிட்டு போனார், என்ன பேசினார் ஏது பேசினான்னு தெரியாமல் எங்கள் அப்பா மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது, என்னைய பற்றி தான் பேசியிருப்பார், ஏன் நம்மளை பற்றி தான் பேசியிருப்பார், பேச போய் தான் எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, எங்கள் அப்பா இந்த நிலைமைக்கு காரணம் உங்கள் அப்பா தானே, உங்கள் அப்பாவை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், தலையும் புரியாமல் காலும் புரியாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க என்ன அப்படிங்கிறாங்க. நீ கிளம்பு, உங்கள் அப்பாவே பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்து கோமதி கேட்குறாங்க, அவன் சரி அவன் கடைக்கு போகலையா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா பக்கத்தில் டெலிவரிக்கு வந்தாங்க அதான் இங்கே வந்தேன் அப்படின்னு. நீ போங்க கடைக்கு பாரு அப்படிங்கிறாங்க. கடைக்கு போயிடுறாங்க. மீனாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது, நம்ம அப்பாவை தான் குறை சொல்லிகிட்டு இருக்காங்க, ஒருவேளை நம்ம அப்பா தான் அப்படி பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கும் சரியான கடுப்பாகுது. நம்ம அப்பாவால் நம்ம அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருக்கட்டும், அப்பாவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு ஆட்டோ பிடிச்சி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. ஏய், என்னடி நீ வந்திருக்க, நாங்கள் ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்க உனக்கு பிடிக்கலையாடி, இன்றைக்கி தாண்டி ரெண்டு பேரும் லீவ் எடுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், இன்றைக்கி வந்து ஒரி பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஒரி பண்ண வரலாமா, உன் புருஷனால தான் எங்கள் மாமாவுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துட்டு அப்படிங்கிறாங்க. அது என்னடி, அவங்க அப்பா கூட என்கிட்ட உள்ளதை சொல்ல தான் செஞ்சார், என்ன சொன்னார் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் வந்துடுறாரு, மீனா அப்பா வந்துடுறாரு. என்ன உனக்கு என்ன தெரியணும் அப்படிங்கிறாங்க. உங்களால் தான் எங்கள் மாமா வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன் உண்மையை சொன்னால் அவங்க மாமா ஹாஸ்பிட்டல் போனேன் நானே கனவாக கண்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன உண்மையை சொன்னீங்க, நான் தான் வந்து உங்களுக்கு பிடிக்காத பிள்ளை ஆகிட்டோம்ல, நான் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்ல, என்ன ஆகாதுன்ட்டு போயிட்டீங்களே, நானும் என் வீட்டுக்காரன் என்ன பண்ணால் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. நீங்கள் கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, நீ தான் நான் வளர்த்த வளர்ப்பு சரி கிடையாது, அப்பனும் வேண்டாம் அம்மையும் வேண்டாம் இந்த வீடும் வேண்டாம், நீங்கள் பார்த்து வச்சுருக்க மாப்பிள்ளையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சம்பளமே இல்லாத ஒரு வேலைக்காரனுக்கு போய் நீ வந்து வாக்கப்பட்டுட்டியே அப்படின்னு நான் என்ன சொல்ல போகிறேன், அவ்வளோதான், நான் தண்ணி தெளித்து விட்டேன், நீ உன் மேலே அக்கறைப்படுற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ தரம் தான் வந்து போயிடல அப்படி அப்படிங்கிறாங்க. உங்கள் தரம் தரல, ஏன் எங்கள் மாமாவுக்கு ஏன் இந்த நிலமை பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏதோ உங்கள் மாமாட்ட போய் கேட்க வேண்டியானே, உங்கள் மாமனுக்கு தான் சரியாகி வீட்டுக்கு வந்துட்டார்ல, கேள்விப்பட்டேன் வீட்டுக்கு வந்துட்டார்ல, உங்கள் மாமன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க, எங்கள் அப்பா என்ன பேசினார் ஏது பேசினார், எதுக்காக நீங்கள் வந்து சரிஞ்சு விழுந்திய கேளு, போய் சொல்லட்டும், நானும் சொல்லணும் அவசியம் கிடையாது, அதை சொன்னால் நீனே வந்து உன்னையே காரி துப்புது மாதிரி வரும் அப்படிங்கிறாங்க. என்னையே ஏன் காரி துப்ப போகிறாங்க, நான் விரும்பின பையனை கட்டிக்கிட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற. உன்னை பற்றி நான் சொல்லலை, நீ வாழ்கிற குடும்பம் அந்த லட்சணத்தில் இருக்குது, முதல்ல இடத்த காலி பண்ணு அப்படிங்கிறாங்க. நான் வாழ்கிற குடும்பம்லாம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி உங்கள் மாமன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கா, முதல்ல இடத்த காலி பண்ணு, ஏய் வீட்டை முதல்ல அந்த உட்காந்த இடத்த கழுவி விடு அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க இப்படி பேசுகிறீங்க, அது உங்கள் மக தானே அப்படிங்கிறாங்க. அவள் என்னுடைய மகளாக இங்கே வரலை, பாண்டியனுடைய மருமகளாக இங்கே வந்திருக்கான், சரிதானா, என் மகளாக வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள போகிறது கிடையாது, போனது கழுதை போன கழுதை தான், அதை விட்டுரு, முதல்ல போக சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏய் கிளம்புடி, உங்கள் அப்பா என்னெல்லாமோ பேசுவார், உன் மனசு தாண்டி கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவர் மனசில் இருக்கலாம் பேசட்டும், எங்கள் மாமாட்ட என்ன பேசினார் ஏது பேசினாருன்னு தெரியணுங்கிறதுக்காக வந்தோம்னா அவர் வந்து உங்கள் மாமாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் மாமா சொன்னால் தான் நான் இங்கே எதுக்கு வர போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ நான் மட்டும் எப்படி சொல்லுவேன், போயிட்டே இரு, நீ சொல்ல ஒன்றும் சொல்ல தேவையில்ல, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா ரொம்ப மன வருத்தமாக வெளில நடந்து போயிட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் பத்மாக்கா ஃபோன் அடிக்கிறாங்க. ஏன் மீனா இன்றைக்கி ஏன் வேலைக்கு வரல, ஆஃபீஸர் உனக்கு லீவே கிடையாது, முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாலும் எதுக்கு அப்படின்னு லீவ் எடுத்திருக்க அப்படிங்கிறாங்க. அக்கா மெடிக்கல் லீவுக்கா அப்படிங்கிறாங்க. மெடிக்கல் லீவ் எடுக்கிறதுக்கு என்னடி ஆச்சு, உடம்புக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. அக்கா ரொம்ப சுத்தமாக முடியலக்கா அப்படிங்கிறாங்க. ஏய் நடிக்காத, குரல் ஒரு மாதிரி என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைக்கா, நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் எனக்கு பிடிக்காது வைக்காது எல்லாமே உங்களுக்கு தெரியுங்க்கா. எங்கள் அப்பாவும் ஒதுங்கி தான் இருந்தாங்க, எங்கள் அம்மாவும் ஒதுங்கி தான் இருந்தாங்க. சரி ரைட்டு, நம்மகிட்ட யாருமே பேச மாட்றாங்க, அவங்களுக்கு பணம் தான் பெருசு, பிள்ளையோட வாழ்க்கை வந்து முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வழக்கம் போல வேலையை பார்த்துட்டு இருந்தேன். நேற்று என்னென்னா எங்கள் அப்பா வந்து எங்கள் மாமாட்ட போய் பேசியிருக்கிறார். பேசும்போது எங்கள் மாமாட்ட என்ன சொன்னார் ஏது சொன்னாருன்னு தெரியல. அந்த மனுஷன் பொசுக்குன்னு கீழே வந்து சுருண்டு விழுந்திருக்காரு. அப்புறம் ஆஸ்பத்திரியில் கொண்டு போனால் அவர் ஹார்ட்டில் பிரச்சனை அப்படி இப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே கொண்டு வரும்போது அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே பேசக்கூடாது வைக்கக்கூடாது, அவர் வேலை பார்க்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னா சொல்லி அனுப்பிட்டாங்க. இந்த மனுஷன் நல்ல இரும்பு மனுஷன் மாதிரி லாங்கின மனுஷன் தோண்டு போய் கிடக்காரு. ஏன் அப்படி பண்ணீங்க, என்ன சொன்னீங்க, எது சொன்னீங்கன்னு கேட்க போனால் எங்கள் அப்பா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாருக்கா அப்படிங்கிறாங்க. சரி விடு, உங்கள் அப்பா பற்றி தான் தெரியுமில்ல, நீ பிறகு எங்கே எதுக்கு போன, அவர் மனசில் உள்ளதையும் சொல்ல மாட்டார், வெறப்பாக இருப்பார், எல்லாம் கொஞ்சம் காலத்து தான் மீனா, உனக்குன்னு ஒரு வாரிசு ஆகிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக பேரன் பேத்தின்னு வரப்போகிறாரு, அதை உண்டான வேலையை நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிறாங்க. இப்போ அது இல்லைக்கா பிரச்சனை, இப்போ அது இல்லை பிரச்சனை. எங்கள் மாமாவுக்கு இந்த காரணம் இந்த நிலைமைக்கு என்ன காரணம்னு தெரியணுதுக்காக தான் நான் வந்தேன். இவரும் சொல்லாமல் எங்கள் மாமாவும் என்கிட்ட சொல்லலைன்னா எனக்கா கஷ்டமாக இருக்கும்லக்கா, இதனால் என் வீட்டுக்காருக்கும் எனக்கும் சண்டை வருதுக்கா அப்படிங்கிறாங்க. யார் உனக்கும் செந்தில் தம்பிக்குமா, செந்தில் தம்பிகிட்ட பேசுகிறேன் நீ ஃபைவ் ஃபோனை அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா அவங்ககிட்ட சொன்னோம்னா வீட்டுக்காரர் எதுக்கு வெளியே சொல்கிறேன்னு சொல்லுவார் அப்படிங்கிறாங்க. அது உண்மை தான், வீட்டுக்கதையை வெளியே பேசினாலும் ஆம்பளைக்கு கோவம்லாம் படுவாங்க. சரி ரைட்டு மேனேஜ் பண்ணிக்க, நாளைக்கு வேலைக்கு வந்து சேரு அப்படிங்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் கோமதி ஃபோன் அடிக்கிறாங்க. ஏன் மீனா லீவ் போட்டுறேன் எங்கே போனேன் அப்படிங்கிறாங்க. இல்லை சார் எங்கள் வீட்டு வரைக்கும் போனேன் அப்படின்னு. ஏய் என்னடி சொல்கிற, உங்கள் வீட்டு வரைக்கும் போனேன், உங்கள் அப்பா உங்கள் அப்பாவும் உங்கள் மாமாவும் பேசியிருக்காங்க, என்ன பேசுனாங்க எது பேசுனாங்க இப்போ வரைக்கும் சொல்ல மாட்டுறாரு உங்கள் மாமா, இப்போ அங்கே போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதான் மாமா சொல்ல மாட்டுறாங்க, உங்களாலும் கேட்டு தெரிஞ்சிக்க முடியல. எங்கள் அப்பா பேசுனதுக்கு அப்புறம் தான் மாமாவுக்கு இப்படி ஆயிருக்கு, என்னாச்சு ஏதாச்சு என்ன பேசுனீங்கன்னு கேட்க போகணும்ல. ஒன்று என்னை பற்றி பேசியிருக்கணும், இல்லை வந்து செந்தில் பற்றி பேசியிருக்கணும், இல்லை வேறு என்ன கதை அவர் பேச போகிறாரு, நான் தான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேனே இவருக்கு என்ன அப்படிங்கிறாங்க. ஏய் அதை பற்றி தான் பேசுனாங்களா வேறு எதுவும் பேசுனாங்களா நமக்கு ஒன்றுமே புரியலையடி அப்படிங்கிறாங்க. வேறு பேசுறதுக்கு என்ன மாத்தா கதை இருக்குது, வேறு என்ன கதை இருக்குது சொல்லுங்கள், ஒரு கதையும் இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா எதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. சரி கோவப்படாத வீட்டுக்கு வா அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் செந்தில் டெலிவரி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மீனா நடந்து போயிட்டுருக்காங்க. ஏய் எங்கே வந்துட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. எங்கே போயிட்டு வர அதை பதில் சொல்லு அப்படிங்க, உங்களுக்கு சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரையா அப்படிங்கிற. அம்மா எங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன், எங்கள் அப்பா தான் வந்து உங்கள் அப்பா அந்த நிலைமைக்கு காரணம் வைக்கணும்னு சொன்னால் எதுக்கு தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லணும்ல காரணத்தை, அதை கேட்க தான் போனேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பா சொன்னாரா அப்படிங்கிறாங்க. சொல்லலை அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பா எப்படி சொல்லுவார், எங்கள் அப்பா இந்த நிலைமைக்கு காரணம் உங்கள் அப்பா தானே அப்படிங்கிறாங்க. இந்த முட்டா மாதிரி பேசாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், நம்மளை வந்து அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதோட சீன் முடிஞ்சது. இப்போ வந்து உங்கள் அப்பாட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது, ஏன் பேசுகிறீங்க, எதுக்கு பேசுனீங்க, என்ன பேசுனீங்கன்னு கேட்க போனால் எங்கள் அப்பாவும் சொல்லலை, உங்கள் அப்பாவும் சொல்லலை, எனக்கு என்ன தெரியும், நானும் உங்களை மாதிரி தானே, நான் மாமா விட்டு கொடுக்காம தான் வந்து பேசிட்டு போகிறேன், எங்கள் அப்பாவுக்காக நான் பேசலை உங்கள்கிட்ட அப்படிங்கிறாங்க. சரி சரி பைக்கில் ஏறினா வீட்டில் கொண்டு விட்றேன் அப்படிங்கிற, தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஏ ஏறுறி அப்படிங்க, ஏறலாம் முடியாது அப்படிங்கிறாங்க. சரி சாரிடி ஏறி அப்படி சொன்னால் ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறுறாங்க. என்னை வீட்டில் கொண்டு விட்றாங்க. என்னடி தனியாக போனால் இப்போ செந்திலோட வரேன் அப்படிங்கிறாங்க. அவர் டெலிவரி பண்ண அந்த வழியாக வந்தார், நான் நடந்து போனேன், அதான் நீ ஏறிட்டு வந்தார் அப்படிங்கிற. அப்படியா சரி சரி, ஏன்டி அங்கே போனேன், தேவையில்லாத வேலைலாம் பார்க்க, ஏற்கனவே மாமாவுக்கு உடம்புக்கு முடியல, இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவர் மனுஷன் ஏற்கனவே கத்துவார், கத்துனாருன்னா அதுக்கப்புறம் உடம்புக்கு ஏதாவது ஆகும் முன்னாடி அப்படின்னு. ஒன்றும் ஆகாத என் மாமா ஏதாவது சொன்னால் கேளுங்க, எனக்கு தான் கஷ்டமாக இருக்குதே, எங்கள் அப்பாட்ட பேசின பிறகு இப்படி ஆகிருக்கு வச்சிருக்குன்னு சொல்லும்போது கஷ்டமாக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலை சக்தி வேலை ஒரு ஆள் பார்க்க போகிறாரு. பார்க்க போயிட்டு அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. எனக்கு நீங்கள் செலவுக்கு தரணும் அப்படிங்க. உனக்கு ஏன் ஏன் செலவுக்கு தரணும் அப்படிங்கிறாங்க. நான் சொல்ல போகிற மேட்ரு அப்படி மேட்ரு, சொன்னால் 1 லட்சம் தரீங்களா, 2 லட்சம் தரீங்களா, பல லட்சம் தரீங்களான்னு தெரில அப்படிங்கிறாங்க. நீ சொல்லு, உனக்கு பல லட்சம் தரணுமா பல பூசை தரணுமா நான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிறாரு சக்திவேல் அந்த ஆள்கிட்ட. ஒன்றும் இல்லை, உங்கள் ஏற்று வீட்டுக்காரன் பற்றிய கதை தான் அப்படிங்கிறாங்க. பாரு அவன் வீட்டு கதையை நம்மகிட்ட பேசாத அப்படிங்கிறாங்க. ஏற்று வீட்டுக்காரன் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்த கதை தெரியுங்களா அப்படிங்கிறாங்க. தெரியாது அப்படிங்கிறாங்க. ஏற்று வீட்டுக்காரனுக்கு ஒரு பிரச்சனை, அதை வந்து சம்மந்தமில்லாத ஒரு ஆள் பேசும்போது நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன தலையும் புரியல காலும் புரியல, என்ன நடந்துச்சு அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. பாண்டியன் வீட்டில் ரெண்டாவது பையன் இருக்காம்ல அப்படிங்க. ஆமாம், அந்த செந்தில் பையன், அந்த பையன் ஒரு பொண்ணை கட்டியிருக்காம்ல அப்படிங்கிற. ஆமாம், அந்த பிள்ளை மீனா அந்த கவர்மெண்ட்ல ஏதோ வேலை பார்க்குது அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளையோட அப்பா ஒரு ஆஃபீஸராக இருக்கார்ல, ஆமாம் ஒரு ஆஃபீஸராக இருக்கார். அவர் வந்து கல்யாணத்தை பற்றி இது ஆஃபீஸராக, அந்த ஆஃபீஸர் வந்து ஒரு கதையை வந்து பாண்டியன்ட்டு பேசிகிட்டு இருந்தாங்க, அதை தான் நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, ஏற்கனவே நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப கடுப்பில் இருக்கேன், நீ சுற்றி வளைச்சி பேசாத, பிறகு நான் பூசை வந்து முதல்ல உனக்கு கொடுக்க வேண்டியிருக்கும் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நான் சொல்ல போகிற செய்தி தெரியாமல் நீங்கள் அப்படி செஞ்சிருவோம் அப்படி செஞ்சிருவீங்க, சொன்னால் நீங்கள் என் வாயில் சர்க்கரையும் போட்டு பல லட்சத்தையும் தருவீங்க அப்படிங்கிறாங்க. சரி சொல்லப்பா அப்படிங்கிறாங்க. பாண்டியன்கிட்ட பேசின விஷயம் இதுதான். ரெண்டாவது பிள்ளை அவரோட அப்பா முதல்ல ஒரு பிள்ளை வந்துருக்கலாம் அப்படிங்க. ஏ என்னப்பா சொல்லு, நான் கரெக்டாக சொல்லி தந்தேன். இந்த பாண்டியன் மூத்த பையன் இருக்காங்களா? ஆமாம். அந்த பையனுக்கு ஒரு பொண்ணை கட்டியிருக்காங்களா? ஆமாம். அந்த பிள்ளை அந்த பையனோட மூத்தவா. இதைத்தான் கல்யாணம் பதியும் போது தெரிஞ்சு அந்த ஆதாரத்தை பார்த்துட்டு என் அப்பா கிட்ட மூத்த பிள்ளைய கட்டி வச்சிருக்கியே, இப்படி குடும்பத்தில் என் மகன் வந்து லவ் மேரேஜ் பண்ணிருக்கா, ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப நேரம் யோசனை பண்ணியிருந்தார். பொத்துன்னு கிறங்கி விழுந்துட்டார். அதுக்கப்புறம் தான் ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு தான் வந்து சொல்லுதம்பியா அப்படிங்கிறாங்க. ஏய் சூப்பர் நியூஸ் சொல்லியிருக்கியே, என் வீட்டில் கல்யாணம் முடியல வைக்கலன்னு சொல்லி அவன் ரொம்ப வண்ணராயம் பேசிக்கிட்டு இருந்தான். வயசுக்கு மூத்த கிளவிகளை கட்டி வச்சுக்கிட்டு தான் இந்த வாரத்து வரானா. சரி ரைட்டு, ரொம்ப சூப்பர் தான். உனக்கு சில சன்மானம் தரத்தான் செய்யணும். சரி ரைட்டு, நீ 2 லட்ச ரூபா வட்டி வாங்கியிருக்க, அதை நீ தர வேண்டாம். ஏய் கணக்கு பிள்ளை அப்படிங்கிறாங்க. ஐயா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரு 2 லட்சத்தை கொடு போட்டோம், இந்த மாதிரி எதுவும் செய்தின்னு சொல்லு என்ன அப்படிங்கிறாங்க. சரியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏய் நீ சொல்லு சரி சரிதானே அப்படிங்க. ஆமாம் சரிதான் அப்படிங்கிறாங்க. சரியாக மட்டும் இல்லாமல் இருந்துச்சோ அவ்வளோதான், நீ சீரழிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு இதுதான் சரி அப்படிங்கிறாங்க. ரைட்டு வறண்டு இழுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வண்டியை வீட்டுக்கு கொடுத்தாரு. டே குமார் உங்கள் பெரிய பணங்கடா அப்படிங்கிறாங்க. ஃபோன் அடித்து வர சொல்லு அப்படிங்கிற வர சொல்கிறாங்க. அண்ணா இன்றைக்கி ஒரு கச்சேரி இருக்குண்ணே அப்படிங்க. என்ன அப்படிங்கிறாங்க. ஏற்று வீட்டுக்காரன் ரொம்ப வண்ணராயம் பேசினாம்னே, அவன் பிறந்த நாளைக்கு குடும்பத்தோட கோயிலுக்கு வந்திருந்தான். அங்கே வரும்போது நம்ம குடும்பத்தில் எல்லாம் நல்லது நடக்கு, ஒவ்வொருத்தவங்களும் வீட்டில் நல்லது நடக்குமா நல்லது நடக்குமான்னு பார்த்துட்ருக்காங்க, ஒன்றும் நடக்காது, அவனுக்கு புத்தி ஏற்றாப்புல தானே இருக்கும் அப்படி இப்படின்னா. சரிதானே, அவன் நல்லதை எப்படி நடத்தியிருக்கான்னா கிளடியை ஒரு கொஞ்சம் வயசு பேர் கட்டி வச்சுருக்கான் அப்படிங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. அண்ணே அங்கே மூத்த பையன் இருக்கான் அவனுக்கு கட்டி வச்ச பொண்ணு வந்து வயசுக்கு மூத்தவளை கட்டி வச்சு தானே சீன் பண்ணி சீன் போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாண்ணே, அதை வந்து ஆதாரபூர்வமாக ஒரு ஆள் என்கிட்ட பார்த்துட்டு வந்து சொல்லிச்சு. என்ன கல்யாணத்தை பற்றி போயிருப்பாங்க போலுக்கு. அங்கே அந்த ரெண்டாவது பிள்ளை வாக்கப்பட்டிருக்காள்ல, ரெண்டாவது பையனுக்கு அந்த பிள்ளையோட அப்பந்தான் அங்கே வேலை பார்க்கான். வெறப்பான ஒரு ஆஃபீஸர் இருப்பானே, அவன்கிட்ட தான் பதிவு போயிருக்காங்க. அவன் வந்து இப்படி கேவலமான குடும்பத்தில் என் மகன் வாக்கப்பட்டிருக்கானு சொல்லி கழுவி ஊதிடுவான் போல். இதனால தான் அவனை நெஞ்சு பிடிச்சிட்டு விழுந்துட்டானான். ஆனால் ஆஸ்பத்திரி கூட்டி கொண்டு இப்போ வீட்டில் வச்சுருக்காங்களா அப்படின்னு. என்னடா சொல்கிற, இப்படி நடந்திருக்கா அப்படிங்கிறாங்க. நீ என்னண்ணே பதற, இப்போ இருண்ணே கச்சேரி இப்போ தான் இருக்குது கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் பாண்டியா, ஏ வெளியே வாயா அப்படிங்கிறாங்க. இந்த கோமதிக்கு சரியான கடுப்பாக தான், அவருக்கு உடம்பு சரியில்லை, இவங்க என்ன வறண்டு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை, அவருக்கு உடம்பு சரியில்லாமல் உட்காந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. எதுக்கு அவன் புருஷன் உட்காந்துட்டு இருக்கான், அவனை கொஞ்சம் வர சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் வெளியே வர்றாரு. உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்ன ஒன்றும் செய்ய வேண்டாம், இல்லை வயசுக்கு மூத்தா பிள்ளைய கட்டி வச்சுருக்க, அதுவும் தெரிஞ்சு மானம் கெட்டு போய் இங்கேயே வாழ வச்சுட்டு இருக்கியப்பா, உனக்கு வேறு வழி இல்லை அதானே, உனக்கு சொந்த பந்தமும் கிடையாது, ஏன்னா ஊரில் மறுவாதியும் கிடையாது, அப்படி இருக்கும்போது உன் மகனுக்கு வேறு எவன் பொண்ணு தருவான் அப்படிங்கிறதானே வச்சுக்கிட்டு இருக்க, சரிதான் சரிதான் அப்படின்ட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியனுக்கு சரியான கடுப்பாகுது. இவனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிய வந்துச்சு, ஒருவேளை மீனா அப்பா சொல்லியிருப்பாரோ, இல்லைன்னா எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. நீ நினைக்கலாம் எப்படி இவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சரணம்னு கட்டி வச்சுருக்க அந்த பொண்ணு தங்கமயிலா, அந்த பிள்ளைக்கு ஒரு வயசு கூட தானே அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட கோமதி ரொம்பவே ஷாக்காங்க, என்னங்க அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பாண்டியன் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாரு. இங்கே தங்கமயில் திரு திருன்னு முழிக்காங்க. ஓ, இதனால தான் ஆதார் கார்டை வந்து யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ தங்கமயில் ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாலோ அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் பார்க்குறாங்க, வீட்டில் இருக்க எல்லாருமே பார்க்குறாங்க. இப்படி இருக்கும்போது பாண்டியன் வந்து ஏய் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிறாங்க. என்னையா தேவையில்லாத வேலை, வயசுக்கு மூத்த கிளவியை கட்டி வச்சுட்டு நீ வந்து உன் வீட்டில் நல்லது நடக்கலை, என் வீட்டில் நல்லது நடக்குன்னு இது பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. பாண்டியனுக்கு சரியான கடுப்பாகுது. நேராக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இந்த விஷயம் நம்மளுக்கே மட்டும் தெரிஞ்சதாக இருக்கட்டும், யாருக்குமே தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, இன்னும் ஊருக்கே தெரிஞ்சு அசிங்கமாக இருமே அப்படின்னு சொல்லிட்டு மயிலு உங்கள் அப்பா அம்மா வர சொல்லு அப்படிங்கிறாங்க. நீ எதுக்கு மாமா அப்படிங்க, மாமான்னு தயவு செய்து கூப்பிடாத, ஒழுங்கு மரியாதை வர சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே தங்கமயில் வந்து அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா மாமா வர சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்னடி என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா என் வயசு விஷயம் தெரிஞ்சு போச்சு, உன் பொட்டி படிக்க எடுத்துகிட்டுலாம் உங்கள் அப்பா அம்மா வர சொல்லி கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு மாமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயில் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்னடி இப்படி சொல்கிற, எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து 80 பவுன் நகை போட்டு கல்யாணம் முடிச்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா தங்க நகையம்மா போட்டோம் அப்படிங்கிறாங்க. ஏய் தங்க நகை போடலடி, ஆனாலும் அவங்க கணக்கு தங்க நகை தானே, உயிர் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக தங்கமயில் அம்மாவும் அப்பாவும் வராங்க. என்ன சம்மந்தி நீங்கள் வந்து என் பொண்ணை வந்து போங்க வைங்கன்னு சொன்னீங்களா, நாங்கள் ஒன்றும் சும்மா அனுப்பல சம்மந்தி, 80 பவுன் நகை போட்டு தான் அனுப்பியிருக்கோம் அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா சரி ரைட்டு அப்படின்ட்டு சொல்கிறாங்க பாண்டியன். அப்போ கல்யாணத்தில் வயசை மறைச்சது தப்பு இல்லையா அப்படிங்கிறாங்க. சம்மந்தி அது தப்பு தான், ஏதோ வந்து மாப்பிள்ளையை பிடிச்சிருந்ததுனால நான் தான் சொல்லலை, மயில் எவ்வளவோ சொன்னால் நான் தான் கேட்கல அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அசால்ட்டாக சொல்லுவீங்க, என் பையனுக்கு இது தெரிஞ்சால் அவன் வாழ மாட்டான், நீங்கள் பேசாமல் வந்து என்ன செய்யுங்க, உங்கள் பொண்ணை கூப்பிட்டு போயிருங்க, இது சரி வராது அப்படிங்கிறாங்க. ஏன் சம்மந்தி சரி வராது, நாங்கள் அன்றைக்கி வந்து 80 பவுன் நகை போட்டோமே அன்றைக்கி நீங்கள் ஒன்றும் சொல்லலை, சீர்வரிசைலாம் கொடுத்தோமே அன்றைக்கி சொல்லலை, இன்றைக்கி வந்து சொல்கிறீங்க, ஏன் உங்கள் ஏற்று வீட்டு ஆளுங்களுக்கு தெரிஞ்சால் இருக்கக்கூடாதோ, அவங்களுடைய என் பொண்ணு வாழப்போகுது, உங்கள் பையன் சரவணனோட தானே வாழப்போகுது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், மன்னராயம் பேசிகிட்டு இருக்காதங்க, அது போக ஊர் பூரா தெரிஞ்சிருச்சு, இனிமேல் சரி வராது, வயசுக்கு முத்தின பொண்ணை வச்சு வாழ்ந்துட்டுருக்கேன் என் பையன்னு சொல்லுவாங்க, அது போக வேறு வழியே இல்லாமல் இந்த பாண்டியன் சரவணனுக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டான் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதனால் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், முதல்ல உங்கள் மகளை கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கூப்பிட்டு போக முடியாது சம்மந்தி, நீங்கள் சொல்லிலாம் கூப்பிட்டு போக முடியாது, சட்டப்படி பார்ப்போம், இந்த வீட்டில் இருக்க முழு உரிமையும் தங்கமயிலுக்கு இருக்குது, இன்னும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டான், எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக தங்கமயில் அம்மா ஏற்று வீட்டுக்கு போகிறாங்க. ஐயா அங்கே வாங்க, நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே சக்திவேல் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை என் மகளை இந்த வீட்டை விட்டு போகணும் வைக்கணுங்காங்க, என் மகளை சட்டப்படி அவங்க பையன் கல்யாணம் முடிச்சிட்டாரு, பதிவும் செஞ்சிட்டாரு, இந்த சூழ்நிலையில் ஊர் உலகம்லாம் தெரிஞ்சுட்டு அசிங்கமாக போச்சு, கூப்பிட்டு போங்காங்க, அதை எப்படி நான் கூப்பிட்டு போக முடியும், 80 பவுன் நகை போட்டிருக்கேன் வச்சுருக்கேன், ஆனையாக்கும் பூனையாக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் சக்திவேல் சொல்லுதாங்க, உங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் பண்ணுதேன், உங்கள் பொண்ணை அந்த வீட்டு விட்டு போக சொல்ல வேண்டாம், என்ன உங்களுக்கு என்ன உதவினாலும் நான் பண்ணுதேன் அப்படிங்கிறாங்க. சரியா அதை நம்பி தான் ஏன் வந்திருக்கேன், அவங்களுக்கு நீங்கள் ஆகாத ஆள், ஆனால் எங்களுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணுமியா அப்படிங்கிறாங்க தங்கமயிலோட அம்மா. உடனே தங்கமயில்கிட்ட அவங்க பாண்டியன் சொல்கிறாங்க, பாத்தியாம்மா நான் என்ன நிலமையில இருக்கேன், உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் அங்கே போய் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க சொன்னால் மட்டும் என் பையன் கூட நீ வாழ்ந்துருவியாமா, இல்லை வாழ வைக்க தான் நாங்கள் முடியுமா, அது சாத்தியமில்லை அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் வாம்மா, எப்போ இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. ஏய் உனக்கு ஒன்றும் தெரியாதுடி, அவங்க நினச்சா உன்னை போம்பாங்க வாம்பாங்க, அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? இப்போ தாயை நான் பார்க்கலாம் பார்த்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது, நீங்கள் தாண்டி இருக்கணும். இல்லைன்னா சட்டப்படி பார்ப்போம், நான் போலீஸ் வர சொல்லுதேன் அப்படி இப்படின்லாம் திரைக்காங்க. உடனே கோமதி என்னங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, முதல்ல தங்கமயில் அம்மா அப்பாவும் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, என்ன ஆனாலும் சரிதான், நான் சொன்னது தான். என்ன நான் அவசரப்பட்டு என் பையனை கட்டி வச்சுட்டேன், இனிமேல் தங்கமயில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் பெட்டி படுக்க எல்லாம் எடுத்து கொடு அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி ஏங்க எல்லாமே பையன் பேசி விடுவாங்க, ஏற்ற வீட்டுக்காரங்களுக்கு நம்மளுக்கும் ஆகாது, நம்மளுக்கு ஏதாவது செஞ்சால் அவங்க சந்தோஷப்படுற மாதிரி நிலமையில தான் இருக்காங்க. அவங்க ஏதாவது நம்மளை வேண்டாத செய்தாங்க ஏதோ நடக்குங்க, தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, எனக்கு உடம்புக்கு முடியல, எனக்கு எதுவுமே ஆனாலும் பரவாயில்லை, இனிமேல் தங்கமயிலும் இங்கே இருக்கக்கூடாது, அவங்க அப்பாவும் நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அதை பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட கோமதி ரொம்பவே ஷாக்காகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.